அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, உங்ககிட்ட இஞ்சி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பர்மா ஸ்பெஷலில் வந்து ஜீன்ந்தோ ரெசிபின்றது செஞ்சு பாருங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. பொதுவாகவே நம்ம இஞ்சி சாப்பிட்டு வர்றதுனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தி ரத்தத்தை சுத்தம் செய்யுதுங்க. உடம்பில் ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்கிறது, உடல் எடையை குறைக்க செய்கிறது. உடம்புல வலி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடம்பு வந்து சோர்வாகாமல் இருக்கிறதுக்கு இந்த இஞ்சி பயன்படுதுங்க. இந்த ரெசிபியை செய்ய பர்மா ஸ்பெஷலில் எப்படி செய்வாங்கன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இஞ்சி வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு தோலை சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன் வாஷ் பண்ணி. இப்போ இந்த இஞ்சியை வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணிக்க போகிறோம். நான் இந்த இஞ்சியை வந்து இந்த மாதிரி கத்தியில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்லைஸாக சீவி எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபியை வந்து எங்கள் பர்மா பாட்டி தான் செய்கிறாங்க. இந்த ரெசிபியை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா இஞ்சியும் இந்த மாதிரி பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்காச்சு. இந்த கட் பண்ணி வச்ச இஞ்சியோட வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை இதோட சேர்த்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த இஞ்சியோட எலுமிச்சை பழம் புழிஞ்சதுனால இப்போ ரெட் ரெட் கலராக சேஞ்ச் ஆகுங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடுங்க தனியாக மிக்ஸ் பண்ணி. ஒரு 100 கிராம் இஞ்சிக்கு நான் ஒரு எலுமிச்சை பழம் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக 4-5 பீஸு தேங்காவை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி மெலிசாக வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 4 எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி தோல் உரிச்சா இந்த அளவு கைப்பிடி வந்துருங்க. அடுத்ததாக பெரிய சைஸ் வெங்காயமாக நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து இஞ்சியை வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம். இது வந்து வேர்க்கடலையும் கடலப்பருப்பும் ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரெடிமேடாக கிடைக்கிது. நான் அப்படியே வாங்கி நான் செஞ்சேன். நீங்கள் வீட்டில் வந்து இல்லாதவங்க வந்து வேர்க்கடலை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு வந்து உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. அதனால் இது ரொம்ப கஷ்டம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேணாம். அடுத்ததாக இது பேர் வந்து லெப்பன்னு சொல்லி விற்பாங்க. பர்மால தான் இது கிடைக்கும். இங்கே கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இல்லைன்னா இந்த செய்ய போகிற ரெசிபியில் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது லெப்பன்னு கடையில் கேட்டு பாருங்கள். அப்படி கிடைக்கலன்னு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஜீன்ந்தோ செய்கிறதுக்கு நம்ம எல்லா பொருளும் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் கடலை மாவை ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவை எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் சேர்த்துக்கணும். கடலை மாவை அப்படியே பச்சையில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. பேன் சூடானவுடனே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா கையில் உடச்சி விட்டுக்கோங்க. அதே பேனில் வந்து நம்ம 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லாதவங்க உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அதில் வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச தேங்காவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே ஹெல்த்தியான பொருள். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது உடம்புக்கு ஒரு நல்லதுக்காக செய்கிறது. உடம்பு வலிக்கோ இல்லை நம்ம ஜீரண சக்திக்கோ எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. எல்லாமே ஹெல்த்தியாகவே நான் செஞ்சுருக்கேன். இந்த தேங்காவை நல்லா ரோஸ்ட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் 2 தாங்க. இதை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் வதங்கதோட பூண்டையும் அதை நசுக்கிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட கூனி வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். கூனினா வேற ஒன்றும் இல்லைங்க, எறாவை நல்லா ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க, அதான் கூனின்னு சொல்லுவாங்க. இந்த கூனி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் மண் நிறையா இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா சூடான இருக்கிற ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுக்கோங்க. தண்ணி இதில் ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. நல்லா ட்ரையாக எடுத்துக்கிட்டேன் இந்த கூனியை. இல்லை ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு கூனியை நம்ம அரைக்க தான் போகிறோம். இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இந்த உடச்ச கடலையோட நம்ம அந்த கூனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ jeentho ரெசிபி செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கடலை மாவு, வெங்காயத்தை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருந்தோம். அதோட பொட்டுக்கடலையும் கூனியும் அரைச்சி வச்சுருந்தோம் மிக்சியில். ஏற்கனவே எலுமிச்சை பழத்தை இதில் நல்லா புழிஞ்சு வச்சுருந்தோம் இஞ்சோட. இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி வேர்க்கடலையும் கடலை பருப்பும் தேங்காவை நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து வச்சுருந்தோம். லப்பை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கடலை மாவில் வந்து நம்ம இந்த வேர்க்கடலையும் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கிறோம். உங்ககிட்ட கடலைப்பருப்பு இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி வேர்க்கடலை கூட வறுத்து சேர்த்துக்கோங்க தோலோட. நம்ம ப்ரௌன் கலராக வறுத்து வச்ச தேங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து நம்ம ஊற வச்சிருந்தோம் எலுமிச்சை பழத்தோட, அதோட இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கூனியும் உடச்ச கடலையும் நம்ம அரைச்சி வச்சல அதோட இதையும் சேர்த்துக்குவோம். அதோட வெங்காயத்தையும் பூண்டையும் வதக்கி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம லெப்பன்னு சொன்னல அதை வந்து இந்த பாக்கெட்டை வந்து அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட இந்த லெப்பை இல்லைன்னா இந்த ரெசிப்பியில் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட இருந்ததுனால சேர்த்துக்கிட்டேன், நீங்கள் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் உடம்புக்கு நல்லா வலுவாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணவும் இந்த பதத்துக்கு வந்துடுங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்கு வந்து ஒரு கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கிறேன். நான் இஞ்சியில் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். நான் 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கரெக்டாக இருந்தால் சேர்க்க வேணாம். அவ்வளோதாங்க, Burma special jeentho recipe ready ஆயிடுச்சு. இது மறுபடியும் சொல்கிறேன், இது உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. இதில் எல்லா பொருளும் ஹெல்த்தியான ஆரோக்கியமான பொருள் சேர்த்துருக்கனால இது ரொம்பவே நல்லது. இது குழந்தைங்க சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது.
உடம்புக்கு ரொம்ப வலுவு கிடைக்கும், ஜீரண சக்தி கிடைக்கும், உடல் எடையை குறைக்க உதவுகிறது, ரத்தத்தை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. என்னடா இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக நிறைய பொருள் சேர்க்குறாங்களே, இதுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப வேலைப்பாடு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை செய்கிறதுக்கு எரிச்சப்படாதீங்க. இதை செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். இஞ்சியில் வந்து நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு அதோட ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு 2-3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட உடச்சக்கல்லையும் வேர்க்கல்லையும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரெசிபி கூட சிம்பிளாக நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சுக்கோங்க.
இந்த ரெசிபியை வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஜீரண சக்திக்காக கூட இந்த ரெசிபியை டெய்லியும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.